பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
தவெக மாநாடு நடந்த நாளிலிருந்து விசிக, நாம் தமிழர் மாதிரியான கட்சிகள்லாம் அன்றைக்கும் மறுநாளிலிருந்தே இந்த அரசியல் தங்களுக்கு என்ன பிரச்சனையை உண்டு பண்ணும், இளைஞர்களை சேர்த்துட்டு வர்றோம், முன்ன எப்போதும் இல்லாத அளவுக்கு அரசியல் மயப்படுத்தி நமக்குன்னு ஒரு பேக்கை சேர்த்திட்டு வரோம், இது மாதிரி ஒரு சினிமா நடிகர் ஆரம்பிக்கக்கூடிய கட்சி, அதுவும் முற்போக்கு அரசியல் ஆளுமைகளை தன்னுடைய ஐக்கான்களாக வைத்து வரக்கூடிய கட்சி என்ன செய்யும்னு யோசித்து தான் அவர்கள் அதை டீல் பண்ணாங்க. அதை நம்ம விரிவாக பேசியிருந்தோம். உண்மையிலேயே இந்த மாதிரியான ஒரு அரசியல் கட்சி, ஒரு என்ன சொல்கிறது, ஒன் மேன் ஆர்மியாக வரக்கூடிய அரசியல் கட்சி எந்த கடையிலிருந்து இளநியை பெரும்பாலும் உருவம் என்றால் அது அதிமுக மாதிரியான ஆல்ரெடி நட்சத்திர அரசியல், எம்ஜிஆர், ஜெயலலிதா இவர்களுக்காக அரசியல். அது அந்த அது கொள்கைன்லாம் எதுவும் கிடையாது, சிவப்பாக இருக்காங்க ஓட்ட போடுவேங்கிறது தான் அதோடைய திமுக எதிர்ப்பு, கலைஞர் எதிர்ப்பு தான் அதனுடைய பேசிக்கே.
அதான்.
இதையே பேசிக்கொண்டு வரக்கூடிய கட்சி அதிமுகவுடைய வாக்கு வங்கியில் ஆல்ரெடி அதற்கு தலைமை, கவர்ச்சிகரமான தலைமை இல்லைங்கிற புகாரில் இருக்கும்போது அது அங்கிருந்து போகும் அப்படின்னு எல்லாரும் பேசுகிறோம். ஆனால் எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவும் விஜயை தவெக என்கிற கட்சியை அணுகும் விதம் வந்து எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியத்தை கொடுத்துச்சு. அவர் வந்து ஓரலாக விமர்சிக்காதீங்க அப்படின்னு சொன்னதாகவும், அந்த கட்சி சார்பில் டிபேட்டில் பேச வர்றவங்கெல்லாம் வந்து நாங்கள் சிறப்பான ஆட்சி பண்ணோம், அதனால் அவர் விமர்சிக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்கிறதும் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்
நாமளே கூட இது என்ன கோமாளித்தனமான அரசியலாக இருக்குது. கமலஹாசன் ஆரம்பித்த போதும் ரஜினி ஆரம்பிப்பதாக சொன்ன போதும் அதிமுக ரியாக்ட் பண்ண விதமே வேறு.
ம்
விஜயை கூறுவாரே இல்லாமல் இப்படி டீல் பண்ணுறாங்களே, இது அவர்களுக்கே ஆப்பா முடிஞ்சிருமேலாம் நம்ம பேசணும்.
பேசணும்.
ஆனால் அதில் ஒரு பாயிண்ட் அதிமுகவுக்கு இருந்துச்சு. சன்னமாக தன்னுடைய புரோக்கர்களை வைத்து ரெட்பிக்ஸில் ஃபெலிக்ஸ் மாதிரியான ஆட்களும் பல்வேறு புரோக்கர்களும் அதிமுக தவெக கூட்டணி என்பது ஒரு 30%க்கு மேலே வாக்கை கேதர் பண்ணக்கூடிய ஒரு திறன் இருக்கிறது.
இயற்கையான கூட்டணி.
ரெண்டாவது, அவருக்கு என்ன சீட்டு 30 சீட்டோ 40 சீட்டோ கொடுத்தா கூட்டணிக்கு வரப்போறாரு, துணை முதலமைச்சர் கொடுக்குறோம் இல்லையா அப்ப அப்படின்னு ஒரு டோன் எடுக்க ஆரம்பித்தது.
பவன் கன்யால் இல்லையா இப்போ? ம்.
இந்த கடந்த 10 நாட்களில் அது கூர்தீட்டப்படுகிறது. இப்பதான் தவெகவுக்கு அதனுடைய பிரச்சனை உரைக்க ஆரம்பிச்சிருக்கு. என்னன்னா, இப்படி ஒரு கட்சி ஆரம்பித்த முதல் தேர்தலிலேயே கூட்டணியாக இருந்து கொண்டு அதிமுகவுடைய தலைமையை, எடப்பாடியுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு ஒரு துணை முதலமைச்சர் பதவிக்காகவும் 40 சீட்டுக்காகவும் தான் அவர்கள் அரசியலுக்கு வருகிறார்கள் அப்படிங்கிற ஒரு டோன் உருவாயிடுச்சுன்னா, அந்த கட்சிக்குன்னு வந்த இளைஞர்கள் இருக்காங்கல்ல, அவர்களெல்லாம் சோர்வாக்கிரும். ஒரு தேர்தலில் நின்று அது 10% 15% வாக்கு சதவீதத்தை காட்டி டீலுக்கு போறது வேற.
ஏன் அவங்க 3 வருஷமா 4 வருஷமாவே
வருங்கால முதலமைச்சரே.
தமிழ்நாடு சட்டமன்றத்தை போட்டு முன்னாடி அதில் சேரில் உட்காந்துருக்க மாதிரில அவங்க போஸ்ட் அடிச்சிருக்காங்க. சினிமா படம் வந்தால் கூட அந்த போஸ்டர் அடிச்சிட்டு இருக்காங்க.
அப்படி இருக்கும்போது இவர்கள் எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை விஜய் ஏற்றுக்கொள்வாருங்கிற ஒரு டோனை எடுக்க ஆரம்பித்ததும் இப்போது அவர்களுக்கு ஒரு பதட்டம் இருக்கிறது.
ம்.
இன்றைக்கு புஸ்ஸி ஆனந்த் மூலமாக ஒரு மறுப்பறிக்கை வந்திருக்கு. வேற எங்க இருக்குன்னா, நேற்று நைட்டு புதிய தலைமுறையில ஒரு டிபேட்.
டிபேட்டு.
இதேதான் தவெக அதிமுக கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்கிறதா, அதிமுக ஏன் தவெகவை விமர்சிப்பதில்லை, விஜய் ஏன் அதிமுகவை டச்சே பண்ண, விஜய் ஏன் டச் பண்றதே இல்லைன்னா அதிமுகவுடைய கோர் வாக்காளர்களை நீங்க ஒன்றும் எடப்பாடிக்கு கவர்ச்சி இல்லைன்னு கவலைப்பட தேவையில்லை, எல்லாமே நம்ம கிட்ட இருக்குது, சேம் கடை தான், பேரு தான் வேற, வாங்க அப்படின்னு கூப்பிடுறதா அவருடைய வேலை, அதான் அவருடைய திட்டமே.
ம். ஆமா. விமர்சனம் பண்ணா வராது.
அப்படி இருக்கும் வரமாட்டாங்க.
அதான்.
இன்னும் சொல்ல போனால் திமுகவே ஜெயலலிதாவுடைய மரணத்துக்கு பிறகு அந்த கட்சி அதிமுகவுடைய ஐகான்களை விமர்சிப்பதில்லை.
ஆமா.
அதுதான் வந்து இந்த அளவுக்கு திமுகவுக்கான வாக்கு வங்கி பெரிய அளவில் உயர்ந்திருப்பதற்கான மிகப்பெரிய காரணம். அவருடைய முதல் ஆப்ஷனா திமுக இருக்கு. பாஜகவா திமுகவானா ஒரு அதிமுக தண்டா ஆட்டோமேட்டிக்கா திமுக பக்கம் தான் வருவோம்.
ஆமா.
இதுதான் விஷயம். நேற்றைய அந்த டிபேட்லும் கூட ஐயநாதன் தான் தவெகவுக்காக பேசி கொண்டிருந்தார். நாங்கன்னு அவர் தவெகவோடு தன்னை அசோசியேட் பண்ணிக்கிறார்.
ஐக்கியமாயிட்டாரு. ம்.
பத்திரிகையாளர்னு அவர்கள் போட்டாலும் தவெகவுக்கு அவர் தான் வந்து அரசியல் வியூக வகுப்பாளராக தன்னை காட்டிக்கொள்கிறார். அந்த டிபேட் முழுக்க பேசினது என்னன்னா, நீங்க ஏன் இப்படிலாம் பேசுங்க? ஐயநாதனுடைய டோன், அவர் எடுக்கக்கூடிய நேரேட்டிவ் என்னன்னா, அதிமுகவோட கூட்டணி வச்சா தவெகவுக்கான ரோலே இல்லைங்க அரசியல்ல.
ம்.
அப்படி எங்க அவர் வந்து தெளிவா சொல்றாரு, 234லும் தனித்து போட்டி தனித்து ஆட்சியை பிடிக்கிறோங்கிறதான் இது. இது கூட சின்ன கட்சிகள் வந்தால் சேர்த்து கொள்வோங்கிறதா மேட்டரே தவிர, பெரிய கட்சி அதிமுக மாதிரியான தவெகவை விட பெரிய ஒரு கட்சியோடு கூட்டணிக்கு நாங்க போவோங்கிறதெல்லாம் அப்படி ஒரு வாதமே கிடையாது.
ம்.
நீங்க ஏன் திரும்ப திரும்ப அதையே பேசுறீங்க அப்படிங்கிறத அவர் பேசுறார்.
ம்.
அக்னீஸ்வரன் அதிமுக பேசுறவர்களோ மற்றவர்களோ என்ன கேட்கறாங்கன்னா, நீங்க தான் அப்படி சொல்றீங்க, விஜய் அப்படி சொன்னாரா?
ம். இது சொல்லலை இல்லை.
15 நாட்களாக தவெகவும் அதிமுகவும் கூட்டணிக்கு வரப்போகிறது, துணை முதலமைச்சர் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது, அவர் அதுக்குத்தான் ஆட்சியில் பங்குன்னு ஒரு ஹிண்ட் வைக்கிறாரு.
பாசிசமா. ம். ம்.
எனவே அதிமுக அந்த மாதிரி ஒரு ஆசையில் இருப்பதோ அந்த நேரேட்டிவை வளர்ப்பதோ வந்து ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லைன்னு அவங்க பேசும்போது, ஐயநாதனால் ஒரு கட்டத்துக்கு மேல இல்லை நீங்க சொல்றது கரெக்ட் தான், தவெக அதற்கு விளக்கம் அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நைட்டு போய் தூங்கிட்டார்.
லாக் பண்ணிட்டாங்க. கரெக்ட்.
இன்னைக்கு காலையில சொல்லி வச்ச மாதிரி தவெக அதிமுகவுடன் கூட்டணி கிடையாது அப்படிங்கிறத பொட்டுன்னு உடைச்சிட்டாங்க.
ம்.
இப்போ edappadi palanisamy கடந்த ஒரு மாதமாக இலவு காத்த கிளி மாதிரி அவர் எத்தனையோ இலவு வெடிக்கும்னு காத்துட்டு இருந்தார்.
இது
எல்லாம் விபூதி அடிச்ச கதை தான். கடைசியில் விஜயும் அவருக்கு விபூதி அடிச்சு கூட்டணின்னு ஒன்று இல்லை, யாரும் அவரை நம்பி வருவதற்கு தயாரல்ல.
வெடிச்சிருச்சு.
அந்த 20% வாக்குங்கிற நம்பி எந்த சின்ன கட்சியும் இதுக்கு வருவதற்கு தயாரில்லை.
ம். இந்த பக்கம் பார்த்தா நான் தான் இருக்கேன் இல்லைன்னு ஓபிஎஸ் இருக்காரு, வேற யாரும் இல்லை.
பாமகவும் பிடிச்சி அடிச்சு விடுது.
அதான் நீங்க என்ன உருவுனீங்களே, என்ன உருவுனீங்கன்னு சொல்லி கேட்டு.
அது ஓட் டிரான்ஸ்ஃபர் ஆக மாட்டேங்குது. பாமகவிடமிருந்து அதிமுகவுக்கோ, அதிமுகவிடம் வந்து பாமகவிலிருந்து கூட அதிமுகவுக்கு வந்துருது. அது ஒரு ஜாதி கட்டமைப்புள்ள கட்சிங்கிறனால அது எடப்பாடியுடைய சொந்த தொகுதியிலேயே அது டிரான்ஸ்ஃபர் ஆகுது.
ம். ஆமாம்,
ஆனால் அது ஒரு வழிப்பாதையாக இருக்கிறது. அதிமுகவுடைய ஓட்டுக்கள் பாமகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறது இல்லைங்கிறத பாமக தெளிவாக புரிஞ்சு.
புரிஞ்சிருச்சு.
அதனால தான் அவர்கள் வந்து இந்த மாதிரி போய் எடப்பாடி கிட்ட இருக்கிறதுக்கு நம்ம BJP கூடயே இருந்துடலாம்னு அந்த பக்கம் ஓடி போறாங்க. இப்ப கூப்பிட்டா வருவதற்குன்னு அதிமுகவுக்கு எஸ்டிபிஐ மட்டும்தான் இருந்துச்சு. போன வாரம் இவங்க பேசின பேச்செல்லாம் பார்த்தா அவங்களே மறுபடியும் வருவாங்களான்னு தெரியல.
ம்.
இன்னொன்று கவனிச்சிங்களா, edappadi palanisamy ஒரு மருத்துவமனையில் தனிப்பட்ட ஒரு நபர் தன் தாய் படக்கூடிய வேதனையை தாங்காம போயிட்டு கத்தி எடுத்து குத்துனார்.
ம்.
இதை சட்டம் ஒழுங்கு சீர்கேடு அப்படின்னு edappadi palanisamy அறிக்கை விட்டார்.
அறிக்கை விட்டார்.
2 நாட்களுக்கு முன்பு மேலப்பாளையத்தில் அமரன் ஓடக்கூடிய தேட்டரில் பெட்ரோல் பம்ப் வீசியிருக்காங்க.
ம். பெட்ரோல் பம்ப் போட்டாங்க. edapadi அறிக்கை விட்டாரா?
ஏன் உடலை? ஏங்க, ஒரு படம் ஓடக்கூடிய தேட்டரில் பெட்ரோல் பம்ப் வீசுறாங்க. அவர்களை கைது செய்வதற்கு
தனிப்பட்ட காரணத்துக்காக ஒருத்தன் வந்து தன்னுடைய தாயை வந்து வேதனைப்படுறது அப்படிங்கிறதுக்காக போய் ஒரு மருத்துவ சிகிச்சை அளித்த மருத்துவர் மீது வன்மத்தை வைத்துக்கொண்டு போய் கத்தியில் குத்துறது ஒரு தனி நபருடைய வன்மம் சார்ந்த ஒரு விஷயம். அதனால் வந்து ஒரு பொது சமூகத்துக்கு எதிராக அவர் வந்து ஒன்றும் இது பண்ணலை. ஆனால் ஒரு மக்கள் பப்ளிக்கில் உட்காந்து நூற்றுக்கணக்கான மக்கள் உட்காந்துருக்க தேட்டரில் பெட்ரோல் பம்ப் போட்ட சம்பவத்தை.
படம் பார்க்குற ஒரு தேட்டரில் அவர் வாயே பேசலைன்னா அதுக்கு பின்னாடி என்ன இருக்கு?
ம்.
இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள அதற்கான விடை வரும் பாருங்க.
ம். அதான்.
இவருடைய கூட்டணியில் யார் இருக்கிறார்கள், அது வீசப்பட்டது edapadiக்கு தெரியுமா தெரியாதா, எல்லாமே வெளியே வரும்.
ம். ம்.
வெளியே வர்றன்னைக்கு அதை விரிவாக வச்சு அடிப்போம். ஸோ edapadi palanisamiக்கு எல்லா கதவுகளும் அடைபட்டிருக்கின்றன. விஜயை எதிர்பார்த்து இன்றைக்கு இலவு காத்த கிளியாக மீண்டும் உட்கார்ந்திருக்கார்.
ம்.
இன்றைக்கு வந்து இவர் சொல்லியிருக்கார், KP Munusamy, விஜயுடைய அறிக்கை இப்போ புஸ்ஸி ஆனந்த் கிட்ட இருந்து அறிக்கை வந்த உடனே விஜய் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டும், அரசியலில் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என அரசியல் கட்சிகளை திசை திருப்ப பேசிக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு முனுசாமியை கூட விட்டுருங்க.
ம். ம். ம்.
ஜெயக்குமார் வந்து தவெக காணாமல் போய்விடும், நேற்று முளைத்த காளான் கட்சி தவெக, அதிமுக ஒரு ஆலமரம், அதனால அதிமுகவுக்கு எந்த சேதாரமோ பாதிப்போ கிடையாது, தனித்தே நாங்கள் ஆட்சி அமைப்போம், எங்களோடு சேர்ந்தால் அது விஜயுடைய கட்சிக்கு நல்லது, இல்லைன்னா தவெக அடுத்த தேர்தலோட காணாம போயிடும் அப்படின்னு மண்ணை வாரி இது எல்லாருக்குமே தெரிந்தது தானே.
ம். ம்.
இப்ப அந்த கட்சியில் இருப்பவர்களுக்கு அந்த கட்சி மாநாடு நடந்த போதே இது நம்மளுடைய அல்லையில் கை வைக்கிற வேலைன்னு தெரியாமலாம் இல்லை. edappadi palanisamy தனிப்பட்ட முறையில் இல்லை வருவாங்க, நமக்கு ஒரு கூட்டணிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அப்படின்னா edapadiக்கு வந்து நம்பிக்கை அளிக்கப்பட்டிருக்குது. அதுதான் உண்மை.
நம்பிக்கை அளிச்ச புரோக்கர்கள் ஒவ்வொரு சேனலா போய் இதையே தான் பேசுனானுங்க.
பேசுனாங்க. அதான்.
யோசிச்சு பாருங்க பெலிக்ஸ், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா எப்படி இருக்கும்?
ம். ம்.
சினிமாவில் ஹீரோ ஹீரோயின் சேர்த்தி விடுற மாதிரியே ஒரு நேரேட்டிவ் எடுத்தானுங்க. அதை அவரும் நம்பியிருக்காரு. இன்னைக்கு விபூதி அடிச்சிட்டாங்க. தவெகவை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சி தன்னுடைய ரசிகர்களை வைத்து ஒரு நம்பர் காமிக்கணும், தன்னுடைய ஓட்டரசியல் பலத்தை காட்டணும்னா தனித்து நிற்பதை தவிர அதற்கு வேற ஆப்ஷனே கிடையாது. வேற ஏதாவது கிருஷ்ணசாமி மாதிரியான ஆசாமிகளை கிட்ட சேர்த்திட்டு கூட்டணிங்கிற பேர், அதுவும் ஒரு கூட்டணி, நாங்களும் தனித்தல்ல ஒரு கூட்டணியா இருக்கோம்னு காட்டுவதற்காக பயன்படுத்தலாமே தவிர முழுக்க முழுக்க கூட்டணிக்கு போறதுங்கிறது வந்து அவர்களுக்கு அவர் ஐடியாவும் இல்லை, அப்படி ஒர்க் பண்ணவும் முடியாது. அப்படி செய்தாலும் இவங்க முழுங்கிடுவாங்க.
ம்.
இப்படி இருக்கக்கூடிய நிலைமையிலேயே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அதிமுக சைட்ல இருந்து தாவேக்கங்கிற கட்சிக்கு பூத் லெவல்லலாம் செட்டப் கிடையாது, திமுகவை தீவிரமாக எதிர்த்து அவர்கள் பேசிக்கொண்டே இருந்து தேர்தல் வரைக்கும் வந்த பிறகு அந்த அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டனுக்கு ஓட் பூத்துல வாக்குச்சாவடிக்கு போகும்போது அந்த செட்டப் இல்லாமல் இருக்கும்போது அவங்க தன்னை போல அதிமுகவுக்கு வாக்களிக்க வச்சிடலாம், நம்ம ஆட்கள் அங்கே இருப்பாங்கல்ல, உங்களுக்கு என்ன திமுகவை தானே வீழ்த்தணும், இந்த எலெக்ஷன் விடுங்க, அது அடுத்த எலெக்ஷன் பார்த்துக்கலாம், இப்போ நம்ம தோக்கடிக்கணும்னா ரெட்டலைக்கு தான் ஓட்டு போடணும்னு கூட்டிட்டு போய் நம்ம மண்டையை கழுவிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு அவர்கள் ஒர்க் பண்ணது.
ம். ம்.
இதையெல்லாம் தான் புரோக்கர்கள் மீடியாவில் பேச ஆரம்பிக்கிறானுங்க. பேசி ஐயநாதன் மாதிரியான ஒரு ஆளையே கார்னர் பண்ண உடனே அவர் நேற்று நைட்டே ஃபோன் பண்ணி சொல்லிட்டார் போல இருக்கு, இது வேலைக்கு ஆகாது, இதில் ஏதாவது முடிவாக சொன்னீங்கன்னா ஒழிய நமக்கு அவங்க விபூதி அடிச்சிருவாங்க, இல்லை நாம அவர்களுக்கு விபூதி அடிக்கிற கட்சி ஆரம்பிச்சுங்க அவங்க நமக்கு விபூதி அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது, உடனடியாக வெள்ளை அறிக்கை விடுங்கன்னு இன்னைக்கு காலையில் விட விட்டாங்க.
ம். ம். இல்லை, வைகோ பிரிஞ்சும்போது வந்து அவர் 96 பொது தேர்தலில் சந்திக்கிறாரு. 93 கட்சி விட்டு நிற்கிறாங்க. 96ல் பொது தேர்தலின் போது வந்து அவர் வந்து இடது கம்யூனிஸ்டுடன் கூட்டணி வைக்கிறாரு. ஆனால் என்னென்னா, அது திமுக வந்து அவர் உடச்சிட்டு வர்றாரு. 8-9 மாவட்ட செயலாளரை கூட்டிகிட்டு வெளில வர்றாரு. அப்போ வந்து திமுக ஸ்பேஸ் வந்து இது தன்னுடைய ஸ்பேஸ்ன்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய சிபிஎம் வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த நேரத்தில் வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டாதான் திராவிட கட்சிகளில் மிக முக்கியமாக 67இல் வந்து நம்ம ஆட்சியை பிடிச்சிருக்கக்கூடிய வேண்டிய கட்சி, 57 தேர்தலும் சரி, 62 தேர்தலும் சரி, 69 தேர்தலும் சரி, 67 தேர்தலும் சரி, நாம் வந்து வெற்றி பெற முடியாமல் இந்த ஒரு அதிகாரத்துக்கு வர முடியாமல் போனதுக்கான மிக முக்கியமான காரணமே திமுகவினுடைய எழுச்சி தான். இப்போ திமுக வீழ்ந்து கிடக்குது. இந்த சூழலில் வந்து நம்ம வந்து இது பண்ணுறது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இதனால் வந்து வைகோ ஆதரிப்போங்கிற ஒரு நிலைப்பாடு எடுத்து ஆதரிச்சாங்க. அன்றைக்கு இருந்த நிலைமை வேறு. இப்போ வந்து அதிமுக கூட நீ வந்து கூட்டணி வைக்கணும்னா நீ உருவ போகிறதே அதிமுக ஓட்டை தான். நீ அப்போ என்ன ஆகும்? அங்கே டிரான்ஸ்ஃபரே ஆகாது எதுவுமே. அதுதான் இப்போ நடக்க போகுது. இப்போ அதனால தான் விஜய் வந்து கொஞ்சம் லேட்டாக பிக்கப் ஆனாலும் பிக்கப் ஆகி இப்போ இன்றைக்கி அறிக்கை வந்துருச்சு, ஆள ஒரு ஐயாசாமி அப்படின்னு.
நேற்றைக்கு ஏதோ ஒரு மீட்டிங், வழக்கறிஞர்களுடைய மீட்டிங்ல இன்பதுரை நேரடியாகவே அழைப்பு விடுத்துட்டார் திருமாவளவனுக்கு.
ம். ம்.
சேம் மேடையில் திருமாவளவன் உட்கார்ந்துருக்கார். நீங்க வந்து திருமாவளவன் வந்து நல்லவர்கள் பக்கம்தான் இருக்கார், நம்ம பக்கம்தான் இருப்பார் அப்படின்னு வெளிப்படையாக மேடையில் அழைப்பு விடுத்து அடுத்து பேசிய திருமாவளவன், நாங்க எப்பவுமே மக்கள் பக்கம்தான் இருப்போம், திமுக பக்கம்தான் இருப்போம்னு முடிச்சு விட்டு போயிட்டார்.
ம். ம். ம்.
என் பக்கத்திலே அண்ணன் திருமா அவர்கள் இருந்தார். இன்னைக்கு தமிழ்நாடே பார்த்துக்கிட்டு இருக்கு, திருமா எங்கு செல்வார் என்று. இங்குதான் இருக்கிறார், எங்களோடு தான் இருக்கிறார். நான் அரசியல் பேச வரவில்லை, வழக்கறிஞர்கள் எங்கு இருந்தாலும் அங்கு வருவார் என்று சொன்னேன். அவருக்கு தெரியும், அவரும் வழக்கறிஞர். ஆக திருமா நம்மோடு தான் இருக்கிறார்.
மக்கள் விரோத சட்டங்கள் நடைமுறைக்கு வருகிற போது, ஒரு எதேச்சதிகார ஆட்சி பீடத்திலே இருக்கிற போது நாம் மக்களோடு நிற்க வேண்டும், மக்களுடைய உணர்வுகளோடு நம்மை கரைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற புரிதல் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு உண்டு.
ம்.
இப்படி தொடர்ச்சியாக வெளிப்படையாக இலவு காக்கிற வேலையை செய்து அரசியலில் இப்படி செருப்படிப்பட்டு கொண்டே இருந்தால் உங்களுக்காக டிபேட்ல வந்து பேசுறவன்லாம் மானங்கெடுற நிலைமைக்கு போயிடும்.
ம்.
எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து இது எதுவுமே நடக்காதுன்னா, கூட்டணிக்கு யாரும் வர தயாராக இல்லை, 2026இல் நம்மால் கூட்டணி அமைக்க முடியாதுன்னா கீழே விழுந்தோம் மீசையில மண் ஓட்டலைனாவது சொல்றதுக்கான டோன் எடுக்கணும்.
நம்ம தான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த எதிர்கட்சி பதவியாவது அவர் வந்து தக்க வைக்கக்கூடிய ஒரு சூழல் வரணுங்கிறதான் அவருடைய அதிகபட்ச கனவாக இருக்கும் இப்போதைக்கு.
அவருக்கு அது வரமாட்டேங்குது.
அந்த நிலைமைக்காவது போகணுங்கிறதானே இப்போ விருப்பமாக இருக்கும்.
இந்து மக்கள் கட்சி சார்பில் பிராமணர்களை காப்பாற்ற ஒரு கூட்டம் போட்டாலும் போட்டாங்க. ரெண்டு பக்கம் அடி. ஒன்று, அந்த மாநாட்டு அந்த பொதுக்கூட்டத்தை மாநாடுலாம் சொன்னால் மாநாட்டுக்கு கேவலம், மாநாடு அரசியல் மாநாடுகளை விடுங்க, வெங்கட் பிரபு எடுத்த கூட மாநாடுங்கிற படத்துக்கு கூட கேவலமாக போயிடும்.
ஆறு ஆறு கண்டன போகக்கூடாது.
இந்த பொதுக்கூட்டத்தில் பிரபல தேசியாவான கஸ்தூரி பேசி அது ஒரு கேஸை வாங்கிச்சு.
கண்டன. ம்.
அந்த பேசுனதோட நிப்பாட்டிட்டு போயிருந்தா அல்லது அப்ஸ்காண்ட் ஆயிருந்தா கூட இன்னைக்கு கேஸ் வரைக்கும் வந்திருக்குமான்னு எனக்கு தெரியல. ஒரு பேரளவுக்கு ஒரு கேஸை போட்டு முடிச்சுடுவாங்க. அதற்கு விளக்கம் சொல்றேன் பேர் வழின்னு, நான் எல்லாத்தையும் சொல்லலை, இந்த குடும்பத்தை மட்டும்தான் சொன்னேன்னு நேரடியாக தாக்கி யாருமே வந்து முட்டு கொடுக்கவே முடியாத பார்ப்பனர்களாலேயே பாஜகவினராலேயே முட்டு கொடுக்க முடியும்.
ம். ஒருத்தன் கூட பேசலைங்க. அந்த அம்மா யாருக்கு போய் கூட்டத்தில் போய் முழங்குச்சோ, எந்த சமுதாயத்துக்காக முழங்குச்சோ, அந்த சமுதாயத்துலேருந்து கூட ஒருத்தன் கூட பேசலை. ஒரு ஆள் கூட ஒரு அறிக்கை கூட விடலை. உமா ஆனந்தன் கூட ஒரு அறிக்கை விடலை. மூக்க அடைச்சிட்டு அந்த அம்மா கத்துமே, அந்த அம்மா கூட அறிக்கை விடலை.
ஹைதராபாத்தில் யாரோ ஒரு ப்ரொடியூசர் வீட்டில் கட்டிலுக்கடியில் படுத்திருந்ததாகவும் மல்லிகைப்பூ வாசத்தை வைத்து மோப்ப நாய்கள் உதவியுடன் வெளியே தரத்தரன்னு இழுத்துட்டு வந்து இன்றைக்கு சிறையில் அடைத்திருக்கிறார்கள்.
seeman தான் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு ஆள் சப்போர்ட் பண்ணது வந்து seeman மட்டும்தான்.
ஆமாம், பாலபாரதி அக்கா பண்ணியிருக்காங்க கம்யூனிஸ்ட்ல இருந்து ஒரு பெண் என்ற அடிப்படையில்.
ம். ம். பெண் ரெண்டு காரணத்தினால. ம்.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்.
seeman னா அது வேற கணக்கு.
ம். புரியுது. அது முடிக்காத கணக்கு ஒன்று இருக்கே அதில்.
என்னடா விண்ணு விண்ணுன்னு துடிக்குதா அப்படின்னு ஒரு ரீல்ஸ் இருக்கும்ல, அது மாதிரி அவருக்கு துடிச்சிருக்கு.
ம்.
அவர் கத்துவார். அவர் இன்னொரு வேலை ஒன்று பண்றாரு. கஸ்தூரி மேல அப்படி என்ன கோபம், அப்படி என்ன வன்மம், இதுக்கெல்லாம் வராத ஈழத்தில் செத்த போது வரா.
ம். ம்.
இப்ப அவன் ஒன்று பிடிச்சிருக்கான், எது நடந்தாலும் ஈழத்தில் செத்த போது வராத கோபம் இதுக்கு வந்துருச்சா?
ம். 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 அங்கேயே அந்த அனுராக் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஏங்க, முள்ளிவாய்க்கால் முற்றம்னு ஒன்று admk பீரியடில் ஜெயலலிதா இடிச்சு விட்டுச்சு.
ஆமாம். ஆமாம்.
இவன்லாம் இப்போ எங்க இருந்தான்?
ம்.
அட ஒரு பேருக்காகவாவது அது ஒரு என்ன சொல்றது எக்ஸிபிஷன் மாதிரி வச்சாங்க.
ம். ம்.
என்றைக்கும் ஈழத்தில் நடந்த படுகொலைகளை நினைவுறுத்துவதற்காக ஒரு முள்ளிவாய்க்கால் முற்றம்னு இங்க பெரியப்பேன் கட்டி விடுறாங்க.
விழாரில் வச்சாங்க. ம்.
கட்டி விட்டது நடராஜன்.
ஆமாம்.
அதையெல்லாம் நீங்க ஒரு கோயிலாக நிரந்தரமாக ஒரு நினைவு சின்னமாக மாற்ற முயற்சி தான் அதை
ஒரு இன அழிப்புக்கான ஒரு நினைவு சின்னமாக வச்சாங்க.
அதை அவங்க வைக்கிறதுக்கான நோக்கம் வேற. மாநடராஜன் பிஸ்கட் இயக்கங்களுக்கு அதுக்கு பின்னாடி இன்னொரு நோக்கம் இருந்துச்சு, நம்ம எல்லாம் கூடுவதற்கான ஒரு இடம் அப்படிங்கிற இடத்துல. ஜெயலலிதா சோ ராமசாமி கனெக்ஷன்ல இது என்னைக்கு இருந்தாலும் விளங்குற வேலை இல்லை, இதை ஓச்சு விடணும்னு நிர்மூலமாக்குச்சு.
ஆ. முடிச்சு விட்டுச்சு.
இவனுக்கு ஒரு நாயாவது பேசியிருக்கானுங்களா?
ம்.
நம்ம கேட்கணும்ல, ஏண்டா கஸ்தூரியை காப்பாத்துறதுக்கு வர்றக்கோ உனக்கு அதுக்கு என்னைக்காவது வந்திருக்கா அப்படின்னு.
ம்.
கஸ்தூரி மேல அவருக்கு வேற ஒரு பிரியம் இருக்கிறது, அதை வந்து கயல்விழி அண்ணி பார்த்துக்கிட்டோம்.
ம். ம்.
அவர் வந்து அதுக்கு முட்டு கொடுக்கத்தான் செய்வார். என்ன இப்ப பேச்சுனா என்ன தப்பு?
ம்.
இதே மாதிரி பேசுனா நாம ஒன்று பேசலாமா? இப்போ நம்ம உதாரணத்துக்கு அவர் தூக்கி சுமக்கிற ஐகான்களை பத்தி நாலு நானும் பேசுறேன், இவனுக்கு சும்மா இருப்பானுங்களா?
ம். ம். அதான்.
கத்துவானுங்கல்ல. உன்னை பற்றி நீ உன்னால் சீரழிக்கப்பட்ட ஒரு பெண் பேசுறத மீடியால காட்டுறாங்கன்னா இதெல்லாம் எதுக்கு காட்டுறீங்க? இப்படி பேசுறவங்களை எல்லாம் சிறையில் தள்ளணும்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீல்ல, நீ தானே கம்ப்ளைண்ட் கொடுக்குற.
ம்.
பேசுறவன் பேசிட்டு போறான், நான் 1000 பேசுறேன், ஒரு 100 நேரம் வேற எவனாவது பேசினா பேசிட்டு போறான்னு நீ விடுறது இல்லை. அப்ப கஸ்தூரிக்கு என்றால் மட்டும் உனக்கு ஏன் விண்ணு வின்றென்று துடிக்கிறது?
ம்.
கஸ்தூரியும் வந்து வேன்ல ஏறும்போது நீதி வெல்லட்டும் சிரிப்பு.
ம். ம்.
உள்ள பெயில் கேட்கும்போது எனக்கு வீட்டில் பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருக்கு, என்னை தயவு செஞ்சு விட்டுருங்கன்னு வெளியே வந்துட்டு வழக்கம் போல் அந்த நூல் திமுறை காட்ட வேண்டியது.
ஸ்பெஷல் சைல்டு இருக்கு. ம். அதான்.
நீதி வெல்லும், அது வெல்லுதான் பார்ப்போம்.
இதில் இன்னொரு முரட்டு காமெடி என்னன்னா, அர்ஜுன் சம்பத் மகனை அரெஸ்ட் பண்ணி விட்டாங்க. அதுவுமே வந்து ஜட்ஜி கேட்குறாரு, மன்னிப்பு கேட்குறியா ஏபி தரேன் அப்படின்னு. மன்னிப்புலாம் கேட்க முடியாது, பெரிய அவர் வந்து இவர் மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னா உடனே ரிமாண்டுக்கு போட அனுப்பி விட்டாங்க.
நான் சொல்றேனே, மாநில இளைஞரணி ஓம்கார் பாலாஜியை கைது செய்து அவமானப்படுத்தி துன்புறுத்துவதை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம்.
ம்.
தமிழ் திரு அர்ஜுன் சம்பத்தை அழைக்கிறார்.
ம்.
17/11 ஞாயிறு காலை, நேற்று காலை 11 மணிக்கு அனைத்து மாவட்டங்களிலும் ஆர்ப்பாட்டம்.
ம். அர்ஜுனும் தமிழ் இல்லை, சம்பத்தும் தமிழ் இல்லை.
ஒரு தமிழ் திரு போட்டானுங்க.
ம்.
நான் அப்பவே சொன்னேன், பார்ப்பனர்களை பாதுகாக்கிறேன்ட்டு இவன் பொதுக்கூட்டம் போட்டுதான் இத்தனை கேஸையும் வாங்கியிருக்கான்.
ம். ஆமாம்,
சரி, இப்படி கேஸ் வாங்கின உன்னை பாதுகாக்கிறதுக்கு எத்தனை பார்ப்பனர்கள் வர்றாங்கன்னு பார்ப்போம்.
வராங்க. ஒரு பாப்பா கூட வந்தானா?
அட 11 பேர் இருந்தால் தாங்க ஒரு கிரிக்கெட்டே விளையாட முடியும்.
அதான்.
8 பேர் வந்திருக்காங்க.
ஆமாம்.
விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். ஓம்கார் பாலாஜியை விடுதலை செய், ஓம்கார் பாலாஜியை விடுதலை செய். ஒளிந்திடுக, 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 ஒளிந்திடுக. அராஜகம் ஒளிந்திடுக, அராஜகம் ஒளிந்திடுக. காவல்துறை அராஜகம். போடாதே, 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 போய் வழக்கு போடாதே, போய் வழக்கு போடாதே, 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 போய் வழக்கு போடாதே, போய் வழக்கு போடாதே. விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். ஓம்கார் பாலாஜியை விடுதலை செய், ஓம்கார் பாலாஜியை விடுதலை செய். அன்னை தமிழை போற்றிடுவோம், அன்னை தமிழை போற்றிடுவோம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
டிரைவரோட சேர்த்து.
இது அனைத்து மாவட்டத்திலையும் நடந்த ஆர்ப்பாட்டம்.
ம்.
இதுல இவன் தலைமையில நடந்த, அர்ஜுன் சம்பத் தலைமையில நடந்ததுக்கே 8 பேர் தான் இருக்காங்க. அது டிரைவர், இன்க்ளூடிங் டிரைவர்.
டிரைவரு, கன்மேனு, கன்மேன் வேற.
அதுக்கு என்ன கூத்துனா?
இவனுக்கு ஒரு கன்மேன் கொடுத்துருக்காங்க.
ஏங்க, அர்ஜுன் சம்பத் போடுற ஆர்ப்பாட்டத்துக்கெல்லாம் 14 சீட்டர் வேன் எடுத்துட்டு போறாங்கன்னா போலீஸை நம்ம என்ன சொல்றது?
எவ்வளோ பெரிய நம்பிக்கை, எவ்வளவு கனவுகளுடன் அவர் வேலையை ஸ்டார்ட் செய்திருப்பார் அப்படின்னு.
எப்பேற்பட்ட நம்பிக்கை இருக்கணும். சைக்கிள் ஒன்று எடுத்துட்டு வந்தா தண்டுல ஒருத்தனை பின்னாடி ஒருத்தனை வச்சு ரெக்க கட்டி பறக்குதையான்னு கூட்டிட்டு போகலாம்.
அவ்வளோதான்.
இவர்களுக்கு 14 சீட்டர் வேனு, ஒரே ஒருத்தனை கூட்டு வந்து எத்தனா, ஐயா நான் டிரைவருங்க, டிரைவருக்கு என்ன, அவங்க டிரைவர்னா வண்டியில் உட்கார வேண்டியதானேன்னு போலீஸ்காரர் கேட்குறேன்.
ம். ம். ம்.
எனக்கு என்ன ஆர்ப்பாட்டம்னே தெரியாதுங்க.
ம்.
சார் டிரைவர்
உட்காரு உட்காரு
சார் என்ன ஆர்ப்பாட்டம் கூட தெரியாதுங்க சார்.
உட்காரு உட்காரு. அப்படியே வந்தீங்க, உட்காருங்க.
கெஞ்சிராப்புல அந்த ஆசாமி. இன்னொன்று, மாணவர்களை எல்லாம் வந்து வேலை வாய்ப்பு முகாம் ஒன்று நடக்குதுன்னு போன் பண்ணி கூப்பிட்டு மீதி 7 பேர்
வேலை வாய்ப்பு முகாம். அந்த 7 பேர், மீதி 7 பேர்.
கூட்டிட்டு வந்து இன்றைக்கு இன்னைக்கு ஏதாவது பண்ணியிருக்கான். இன்னைக்கு இந்த டெய்லியும் காலையில போக வேண்டியது இந்த 12 பேரை கூட்டிட்டு போயிட்டு
அதான் இல்லைங்க, அந்த படம் வந்து ஒரு ஹாண்டிங் பிக்சருங்க.
ம்
மகன் வந்து போர்டை ஸ்லேட்டை பிடிச்சி நிற்கிறான் இல்லையா?
ம்
இனிமேல் வந்து அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்களுடைய கொள்கையை பேசக்கூடிய அரசியல் படி அவங்களால வந்து சும்மா இருக்க முடியாது. ஒரு 6 மாதத்துக்கு ஒரு 3 மாதத்துக்கு ஒரு எதையாவது மறியல் கிரியல் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஒவ்வொரு முறையும் வந்து கைதாகும் போதோ அல்லது இப்போ ஏதோ ஒரு பிரச்சனையோ ஏதோ ஒரு செய்தியை இப்போ பேசும்போதோ அந்த பையனுடைய ஃபோட்டோ வந்து இந்த ஃபோட்டோ தான் வந்து வெளியில் வரும்னு தெரியும். அது அந்த ஹாண்டிங் பிக்சருக்காக தான் வந்து தொடர்ந்து அந்த ஆள் வந்து தொடர்ந்து இந்த போராட்டங்களை பண்ணிக்கிட்டே இருக்காப்புல.
அந்த ஆள் வந்து எனக்கு வீடு வாங்கி கொடுங்க, எனக்கு காசு கொடுங்கன்னு வாங்கி அவன் வந்து ஒரு பிழைப்புவாதி.
ஒரு சாக போகிற சாமியார்ட்ட போய்
அவன் இதுக்கெல்லாம் அஞ்சர மாட்டான்.
ம்
இதை வச்சு எப்படி காசாக்கணும்னு அவனுக்கு தெரியும். ஆனால் உண்மையிலேயே பிராமணர்களை பாதுகாப்பதன் மூலம்தான் சனாதன இந்து தர்மத்தை காப்பாற்ற முடியும்னு சூத்திர சங்கிகள் பல பேர் நினைச்சிட்டு இருக்காங்கல்ல, அவர்களுக்கு பார்ப்பனர்களுடைய சுயரூபம் என்னங்கிறது இந்த மேட்டர் தெளிவாக காட்டியிருக்கு.
தெரியும்.
நீ இவனுங்களுக்காக நீ கூட்டம் போடுற, ஒரு பேருக்காகவாவது அட நீ தான் ஏசி ரூம் விட்டு வெளியே வர மாட்டேங்கிறது புரியுது.
ம்.
இதை பற்றி பார்ப்பனர்களோ அந்த தாம்பிராசு நாராயணன்லாம் அங்கே போய் உட்கார்ந்தான்ல, இன்னைக்கு ஏதாவது பேசியிருக்கானா?
பேசினான்ல, ஒரு அறிக்கை விட்டுருக்கானா?
உன் மகனை தூக்கிட்டாங்களாமே.
ம். ஓம்கார் பாலாஜி என்ன இருந்தாலும் நக்கீரன் கோபால் நாக்கா இருக்கிறேன்னு சொல்றது தான்.
அட நீ போராட்டம் கூட பண்ண வேணாம்ப்பா, பீடியும் கோல்டு பிளாக்கும் வாங்கிட்டு ஜெயிலுக்கு அது போய் பார்க்கணுமா இல்லையா?
ம். பார்க்கணுமா? ம்.
அவன் என்ன பண்ணுவான் இப்ப?
ம்.
மோட்டு வேலையை பார்த்துட்டு இருப்பானுங்களா?
ம்.
ஜெயிலில் சும்மா பீடி கொடுப்பானா?
அதான்.
மூளையில கூட்டிட்டு போய் திருப்பி உட்கார வச்சிட மாட்டான்.
ஆமாம்.
அதெல்லாம் நீ யோசிக்க வேணாமா?
ம்.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.